நம்ம ராஜபாளையம் பக்கத்தில் ஒரு அருமையான டிடிசிபி லேஅவுட் போட்டு பிரித்து விற்கிற மாதிரி ஒரு ரெண்டரை ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, மொரம்பு ஆசிலாபுரத்துலேருந்து கிளவிகுளம் செல்லும் சாலையில் ஒரு கார்னர் சைட்டு தாங்க இந்த இடம். ஒரு மெயின் ரோடு பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே கேட்லேருந்து கிளவிகுளம் செல்லும் சாலை, இன்னொரு ரோடு வந்து நம்ம இடத்துல இருந்து வாழவந்தாள்புரத்துக்கு செல்லும் சாலைங்க. இங்கே சென்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றேகால் லட்சம் சொல்கிறாங்க. மேலும் நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த மொத்த இடத்த எடுத்து நம்ம டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கி ரெண்டு சென்டு மூணு சென்டாக பிரித்து விற்றோம் அப்படின்னா மூணு டு மூன்றரை லட்சம் வரைக்கும் விற்கலாங்க. மேலும் இந்த இடத்தினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது போக இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இடம் விற்கணும்னாலும் வாங்கணும்னாலும் Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸே அணுகவும். Thank you.